அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த கண்ணன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், கண்ணன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நாவினிக்கும் நாமம் நாராயணம், அதை நாள்தோறும் செய்வோம் பாராயணம். நாவினிக்கும் நாமம் நாராயணம், அதை நாள்தோறும் செய்வோம் பாராயணம். கோவிந்தா உனைக்கான கோவிலுக்கு வந்தோம், கோபாலா உனை கண்டு சிந்தை மகிழ்ந்தோம். கோவிந்தா உனை காண கோவிலுக்கு வந்தோம், கோபாலா உனை கண்டு சிந்தை மகிழ்ந்தோம். நாவினிக்கும் நாமம் நாராயணம், தை நாள்தோறும் செய்வோம் பாராயணம். பூவிதழாலே புல்லாங்குழல் ஊது, புனித மறையை எம் காதினிலே ஓது. பூவிதழாலே புல்லாங்குழல் ஊது, புனித மறையை எம் காதினிலே ஓது. மேவிய வளம் தந்து அன்புவை எம்மீது, மேவிய வளம் தந்து அன்புவை எம்மீது. உன்மேனியில் கமழ்ந்திடும் சந்தனம் ஜவ்வாது, உன்மேனியில் கமழ்ந்திடும் சந்தனம் ஜவ்வாது. நாவினிக்கும் நாமம் நாராயணம், அதை நாள்தோறும் செய்வோம் பாராயணம். தீவினையை அகற்றும் திருமாலே, தீர்த்தத்தை தெளிக்கும் பெருமாளே. தீவினையை அகற்றும் திருமாலே, எங்கள் மேல் தீர்த்தத்தை தெளிக்கும் பெருமாளே. சேவிப்போர்க்கு செல்வம் குவியும் மலை போலே, உன்னை சேவிப்போர்க்கு செல்வம் குவியும் மலை போலே. ஜெகநாதா உனக்கு தினம் திருநாளே, ஜெகநாதா உனக்கு தினம் திருநாளே. நாவினிக்கும் நாமம் நாராயணம், அதை நாள்தோறும் செய்வோம் பாராயணம். கோவிந்தா உனைக்கான கோவிலுக்கு வந்தோம், கோபாலா உனை கண்டு சிந்தை மகிழ்ந்தோம். நாவினிக்கும் நாமம் நாராயணம், அதை நாள்தோறும் செய்வோம் பாராயணம். நன்றி, வணக்கம்.